அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இது நமது வலையொலி அலைவரிசை GM-Properties. மீண்டும் ஒரு நில விற்பனை வலையொலி பதிவில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நில விற்பனை பதிவிற்குள் செல்லும் முன்பு நமது வலையொலியை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பதிவிற்கான லைக் பொத்தானை அழுத்தி பதிவுகளை அனைவருக்கும் பகிருங்கள். உங்களிடத்தில் ஏதேனும் சொத்துக்கள் விற்பனைக்கு உள்ளதா? உங்களுடைய சொத்துக்களை விற்க வேண்டுமா? நமது வலையொலி வாயிலாக உங்கள் வீடுகள், வீட்டுமனைகள், காலியிடம், தோட்டம், பண்ணை நிலம் போன்ற சொத்து விற்பனை பதிவுகளை நமது வலையொலி வாயிலாக ஒளிபரப்பி நாங்கள் ப்ரமோட் செய்து தருகிறோம். உங்கள் விற்பனை தகவல்களை 6238448326 என்ற எண்களுக்கு வாட்ஸ்அப் வழியாக மட்டும் பகிருங்கள். நமது வாட்ஸ்அப் குழுமத்தில் நீங்கள் இணைய விரும்பினால் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் உள்ள லிங்கை பயன்படுத்தி இணைந்து கொள்ளுங்கள். திருநெல்வேலி, தூத்துக்குடி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் மாத வாடகைக்கு ஜேசிபிகள் கிடைக்கும். தேவைப்படுபவர்கள் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். வாருங்கள், பதிவிற்குள் செல்லலாம். நமது வலையொலி அலைவரிசையில் தூத்துக்குடி மாவட்டம் ஒட்டப்பிடாரம் தாலுகா கங்கை கொண்டான் சார்பதிவாளர் அலுவலகத்திற்கு உட்பட்ட கோவிந்தாபுரம் கிராம மாலில் உள்ள 1 ஏக்கர் 80 சென்ட் சுத்தமான கரிசல் மண் நிலம் விற்பனைக்கு வந்துள்ளது. இந்த நிலம் தார் சாலையின் முகப்பில் தார் சாலையின் இருபுறமாக அமைந்துள்ளது. இந்த நிலத்தின் இரு புறங்களிலும் தார் ரோடு முகப்பு 330 அடிக்கு மேல் உள்ளது. இந்த நிலத்தில் தற்போது உளுந்து விதைக்கப்பட்டு உள்ளது. இந்த நிலத்திற்கு மின்சார இணைப்பை பெறும் வகையில் EB line இந்த இடத்தின் அருகிலேயே அமைந்துள்ளது. இந்த நிலம் ஆடு, மாடு, கோழி பண்ணை வைப்பதற்கு ஏற்ற இடமாக அமைந்துள்ளது. இந்த நிலத்திற்கு திருநெல்வேலி டு மதுரை 4 வழிச்சாலையிலிருந்து 9 கிலோமீட்டர் தொலைவு மட்டுமே உள்ளது. இந்த இடத்தில் கம்பிவேலி அமைக்கப்படவில்லை. திறந்தவெளி கிணறு, ஆழ்குழாய் கிணறு போன்றவை இந்த நிலத்தில் அமைக்கப்படவில்லை. மின்சார இணைப்பும் இந்த இடத்தில் இல்லை. இந்த இடம் உரிமையாளரின் நேரடி விற்பனையில் உள்ளது. இந்த நிலத்தை பத்திரப்பதிவு செய்ய ஒரே கையெழுத்து போதுமானது. இந்நிலத்திற்கு 100% தெளிவான பத்திர நகல்கள் உள்ளது. இந்த நிலத்திற்கு அவர்கள் கேட்கும் விலை மொத்தமாக 13 லட்சம் மட்டுமே. விலை விவரங்களை நேரடியாக உரிமையாளரிடமே பேசிக்கொள்ளலாம். இந்த நிலம் பற்றிய தகவல்களை மேலும் அறியவும் நிலத்தை பார்வையிடவும் தகவல் பதிவில் உள்ள அலைபேசி எண்களை தொடர்பு கொள்ளுங்கள். அவ்வாறு தொடர்பு கொள்ளும் போது நமது வலையொலியான GM-Properties பதிவை கண்டு அழைப்பதாக குறிப்பிடுங்கள். அது நமது வலையொலிக்கு நல்ல மோட்டிவேஷனாக இருக்கும். மேலும் நிலம் வாங்குபவருக்கும் விற்பனை செய்பவருக்கும் இடையில் நடக்கும் தகவல் மற்றும் பண பரிமாற்றங்களுக்கு நமது வலையொலி பொறுப்பேற்காது என்பதையும் அறிவித்துக் கொள்கிறோம். நமது வலையொலி பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து தகவல் பதிவுகளை அனைவருக்கும் பகிர்வதோடு நமது வலையொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தகவல் பதிவை பார்த்தமைக்கு நன்றி, வணக்கம்.